முருகா சரணம். ஸ்ரீ அருணாச்சல மகாத்மியம் அத்தியாயம் ஒன்று, லிங்கோத்பவம். ஓதி மாமலர்கள் தூவி உமையவள் பங்காமிக்க சோதியே துளங்கும் என் தோள் சுடர் முழு படையின் நானே. ஆதியே அமரர் கோவே அணிய நாமலை உள்ளானே. நீதியாள் நின்னை அல்லாள் நினையுமோ நினைவுள்ளோனே. அருணாச்சலம். நெற்றியில் திரிபுண்டரமும் கஸ்தூரி திலகம் தரித்தவரும் ஒளிமிகு மாலை பூண்டவரும் கௌபீனம் தரித்தவரும் சிரசில் அடங்கா வீரியமுள்ள சர்பராஜனையும் சந்திரக்கலையை அணிந்தவரும் அனைவருக்கும் ஓர் அருட்பெரும் ஜோதியாகிய அருணகிரி யோகி பிரகாசிக்கிறார். வியாசர் சொன்னது. நைமிசாரத்தில் உள்ள முனிவர்கள் சூதரை, நாங்கள் உங்களிடமிருந்து அருணாச்சல மகிமையை கேட்க ஆவலோடு இருக்கிறோம், அந்த அகா மகாத்மியத்தை சொல்லுங்கள் என்று கேட்க சூதர் அவர்களுக்கு அருணாச்சல மகாத்மியத்தை சொன்னார். முற்காலத்தில் ஸ்னகர் இதே விஷயத்தை பற்றி பிரம்மாவை கேட்டார். நீங்கள் சவதானமாய் கேளுங்கள், கவனியுங்கள், அதை இப்பொழுது சொல்கிறேன். பக்தியுடன் கேட்கிறவர்களுக்கு பாவம் நசிக்கும். முன்னே சத்தியலோகத்தில் கமலாசனத்தில் வீற்றிருந்த பிரம்மாவை நமஸ்கரித்து அவரை நோக்கி கைகூப்பி நின்று ஸ்னகர் கேட்டார். லோகாதாரரே, தேவவேசரே, வேதங்கள் அறியா பட்டரே, நான்முகரே, தங்கள் கிருபையால் எனக்கு யாவும் தெரியக்கூடிய விஞ்ஞானம் உண்டாயிற்று. தங்களிடத்தில் உள்ள பக்தியின் பெருமையால் என் சித்தம் என்ற கண்ணாடி சுத்தமாகி ஒரு முறை கேட்ட மாத்திரத்தில் எல்லா ஞானமும் அதில் பிரதிபலிக்கிறது. ஜெகத்குருவான உங்கள் ஷடாட்சத்தில் வேதங்களிலிருந்து மட்டும் அறியக்கூடிய அவற்றின் சாரமான சிவஞானம் எனக்கு சிறிதும் சந்தேகமின்றி தெளியலாயிற்று. கிருபாநிதியே, தேவநாதரே, பூலோகத்தில் சிவலிங்கங்கள் தெய்வீகமாகவும் மனிதர்களாலும் சித்தர்களாலும் கற்பிக்கப்பட்டவனாகவும் பௌதீக லிங்கமாகவும் உள்ளன. அவற்றில் ஏது களங்கமற்றதும் மேன்மையானதும் சத்ரு காம குரோத லோப மோக மத மதாத்ரியம் நாச வைபத்தோடு கூடினதும் சுயம்புவாகவும் தேஜாமாயையும் இந்த ஜம்பூ விபத்தில் உள்ளதோ அதை எனக்கு சொல்லுங்கள்.
தயாநிதியே, பெயரை நினைத்த மாத்திரத்தில் எது சகல பாவங்களையும் போக்கி நித்தியமான சிவசாபூரியத்தை கொடுக்க வல்லதோ அதை எனக்கு சொல்லுங்கள். எது ஜகத்திற்கு அனாதி காரணமானதும் அழிவற்ற சிவ தேஜசுமாகி பார்த்த மாத்திரத்தில் கிருபையை தரக்கூடியதோ அதை எனக்கு உபதேசிக்க வேண்டும். பக்திமானுடைய குதூகலத்தோடு கூடின இந்த வார்த்தைகளை கேட்ட தபோநிதியான பிரம்மா பிரசன்னமாக பத்மாசனத்தில் இருந்து சம்புவை தீர்க்கமாய் தியானித்து தன்னுள்ளே ஆனந்த கடலில் ஆழ்ந்தார். சகலாதாரமாய் தேஜஸ்தம்பாய் கிளம்பின சிவனை முன்காலத்தில் பார்த்தபடியே தற்சமயம் தியானத்தில் பார்த்தபடியால் வேறொன்றையும் சதுர்முகன் கவனிக்கவில்லை. சிவனிடமிருந்து மீண்டும் அஞ்ஞானியப்பட்டு அந்த அஞ்ஞையை கொன்று செலுத்தும் பொருட்டு பிரபுவானவர் ஹிருதயத்தினின்றும் யோகா முறையால் வெளிவந்து தன்னை வணங்கி நிற்கும் குமரனை மீண்டும் கண்டார். சிவ தரிசனத்தில் உண்டான மயிர் கூச்சத்துடனும் ஆனந்த கண்ணீருடனும் கந்தகஸ்வரத்துடனும் பேசினார். ஏ புத்திரா, உன்னால் எனக்கு புராதான சிவஞோக ஞாபகம் உண்டாயிற்று. உன் பொருட்டு அதை தியானித்து ஞாபகம் அடைந்தேன். பெரும் பந்தத்தால் உனக்கு சிவனிடத்திலே பரமபக்தி உண்டாயிருக்கிறது. அதனாலேயே என் ஹிருதயம் க்ஷணத்தில் திருத்தப்பட்டது போல் ஆயிற்று. யாருக்கு சதா சிவனிடத்தில் ஓயாத பக்தி உண்டோ அந்த புண்ணியர்கள் தங்கள் சரிதைகளால் உலகம் முழுவதையும் சுத்தமாக்குகின்றார்கள். அவர்கள் சம்பாஷணமும் சவகாசம், விளையாட்டு, சேர்க்கை, அவர்களை பார்ப்பது, சிவபக்தர்களின் சிரமம் ஆகிய இவை பாவங்களை போக்க வல்லன. கள்ளமுள்ளா கருணை நிறைந்த அருணாத்ரி என்ற தேஜஸாகிய சிவன் முன்காலத்தில் எப்படி ஆர்ப்புவித்தாரோ அதை கேட்பாயாக. நான் பலவாய் விரிவாக என்று சங்கற்பத்தால் விஸ்தரித்த சதா சிவஞான பரஞ்சோதியிலிருந்து நானும் நாராயணனும் உண்டானோம். சபாம்பையுடைய நாங்கள் இருவரும் ஒரு சமயத்தில் அகங்கரித்து பரஸ்பர விவாதத்தில் சாந்தமடையாமல் யுத்தம் பண்ணினோம். பரஸ்பர யுத்தத்தில் இருவருக்கும் உண்ட அதிபயங்கரமான ரோஷத்தை பார்த்த கருணாமூர்த்தியான இறைவன் ஆலோசித்தார். நான் சிருஷ்டிகர்த்தா, நான் பாலகன் என்ற விவாதத்தில் இவ்விருவருக்கும் லோகநாசகரமான யுத்தம் ஏன் உண்டாக வேண்டும்? இம்மூடர்கள் சமயத்தில் சொரூபத்தை உடனே காட்டி யுத்தத்தை நான் நிறுத்தாவிட்டால் லோகம் க்ஷயமாய்விடும். கோபத்தால் புத்தி இழந்த இவ்விரு மூடர்களும் என் மகிமை யாவற்றையும் கடந்து என்ற வேதங்களில் உள்ளதை அறியவில்லை. எந்த ஐந்துவும் தன்னைத்தானே பிறவெல்லாவற்றைக் காட்டிலும் மேலாக நினைத்து விடுகிறதோ பிறனை தனக்கு சமமாக அதிகமாக அறியாத மூடன் அடிபட்டு கீழே விழ வேண்டியதுதான். நான் உலகத்தில் எங்கேனும் பரிமாணத்தோடு ரூபங்காட்டினால் அச்சமயம் அதை நினைத்த மாத்திரத்தில் ஒரு அற்பங்கூட என்னை அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. சதா சிவன் மனதில் இப்படி நிச்சயித்து யுத்தத்தில் அமர்ந்திருந்த எங்கள் இருவரின் மத்தியில் அக்னி ஸ்தம்பமாக தானே ஆர்ப்புவித்தார். அது லோகங்கள் முழுவதையும் கடந்து எங்கும் அக்னி போல் ஆதி அந்தமற்று ஜொலித்தது. எங்கள் சிருஷ்டி பாதிக்கப்பட்டு இருவரும் அப்படியே நின்றோம். ஜொலிக்கும் தேஜஸ்தம்பை நோக்கி எங்கள் மனது கலங்கி தளர்ந்தது. அப்போது எங்கள் முன், சிறுவர்களே, மூடத்தன்மையால் யுத்தம் ஏன் செய்கின்றீர்கள்? உங்கள் பலாபலம் சிவனுக்கு மட்டுமே தெரியும். தேஜஸ்தம்பமயமான சம்புவின் ரூபம் இதோ கிளம்பி இருக்கிறது. உங்களில் யார் இதன் ஆதியையோ அந்தத்தையோ கண்டுபிடிக்கின்றீரோ அவனே பலசாலி என்ற அசரீரி வாக்கு உண்டாயிற்று. இந்த வாக்கை கேட்டு நாங்கள் யுத்தத்தை நிறுத்தினோம். நானும் விஷ்ணுவும் அதன் கோடிகளை காண தீர்மானித்தோம். அக்னிஸ்தம்பமயமான அந்த ஆதி அந்தமற்ற சம்புவின் ரூபத்தை காண ஒருவன் ஆதியும் மற்றொருவன் அந்தத்தையும் கண்டுபிடிக்க தீர்மானித்தோம். ஆகாயத்தில் உள்ள சந்திரனை பிடிக்க கருதி ஜலத்தில் பிரதிபிம்பித்த சந்திரனை பிடிக்கப் போன குழந்தையை போல நாங்கள் இருவரும் பரஞ்சோதியை அளந்தறிய ஆரம்பித்தோம். அதன் பொருட்டு விஷ்ணு மிக ஆத்திரத்தோடு மிக பெரிய வராகமாய் அதன் மூலத்தை தேட பூமியை தோண்டினார். நானோ ஹம்சபக்ஷியாக மிக வேகமாய் பறந்தேன். அதன் சிரோபாகத்தை பார்க்க மேலே ஆகாயத்திற்கு சென்றேன். மாதவன் பூமியை தோண்டி கீழேயும் அதற்கு கீழேயுமாக பூமி முழுவதும் தோண்டியும் கூட அக்னிஸ்தம்பம் அதற்கு கீழே உண்டாயிருந்ததா போல் கண்டார். அநேக கோடி வருஷங்கள் தேடியும் கூட அனாதியான தேஜஸ்தம்புவின் மூலத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே ஹரி மிகவும் கலங்கி துக்கித்து தனது தந்த பிரேதங்களின் பலமிழந்து சாரிகட்டு தளர்ந்து களைப்பற்று பீடிக்கப்பட்டு தகர்ச்சோர்ந்து திரும்பி வரக்கூடிய சக்தியற்றவரானார். மேலும் தனது மகாரூபத்தை வகிக்கவும் வல்லமையற்றவரானார். சோர்வால் மேலே வரவும் சக்தியற்று துக்கித்தார். அளவற்ற புத்திமானான ஸ்ரீபதியும் களைப்போடு பலமற்றும் செயலற்றும் சரண்யா சிவநாமத்தை சரணடைந்து சிந்திக்கலானார். ஐயோ, என் அகங்காரத்தில் உண்டான இந்த மகா மூர்க்கத்தன்மையால் என் பிரபுவான பரமாத்மாவை மறந்தேன். அவரே சர்வ தேவர்களுக்கும் வேதங்களுக்கும் உலகங்களுக்கும் மூலமான சாட்சாத் பரமசிவன். அவருக்கு ஆதி ஏது? அந்திய அந்தமற்ற அவரிடம் இருந்து நான் உதித்தேன். அத்தகைய சிவனை நான் மிருக ரூபத்தோடு சோதிக்கத் தொடங்கினேனா? அவாச்சிய கருணை புரியும் பந்துவும் பிதாவுமான சம்புவின் கிருபையாலே எனக்கு ஆத்மபோத வடிவான நற்புத்தி மறுபடியும் உண்டாயிற்று. மகாதேவனான சம்பு யாரை ரட்சிக்க சுயமாக கருதுகிறாரோ அவருக்கு அந்த க்ஷணமே தனக்குத்தானே அகங்காரம் அழிந்து ஞானம் உண்டாகும். சகத் குருவுக்கு பூஜை செய்ய இனிமேல் எனக்கு சக்தி இல்லை. ஆகவே என்னையே அவருக்கு நிவேதனம் பண்ணி சங்கரரை சரணடைகிறேன். இவ்விதம் விஷ்ணு சிவனை துதித்து தன்னை அவருக்கு சமர்ப்பித்து அவரை தியானிக்கவே பூதபதியின் நற்கிருபையால் ஹரி பூமியின் மேல் திரும்பி வந்தார். நானோ அநேக வருஷ காலம் ஆகாயத்திற் பறந்து கண்கள் கிறுகிறுத்து இறகுகள் சோர்ந்து மிகவும் களைத்து பறக்க பறக்க மேன்மேலும் அளாவி நிற்கும் தேஜஸை பார்த்து கண்ணெதிரில் கண்டேன். அதுவோ தேவர்கள் பூஜிக்க பெற்ற ஸ்துலாலிங்க வடிவான தேஜோராசியான சாஷாத் சிவதேஜஸே. தேஜோஸ்தம்ப பூதர்களான சில சித்தர்கள் பரமசிவனுடைய அளவுக்கெட்டாத கோடியை கண்டுபிடிக்க முயன்ற என்னை பார்த்து, ஆகா, இது அறிவின்மையே இன்றி வேறொல்லை. இன்னும் இவன் முயல்கிறான். தேகம் நழுவும் போது கூட அகங்காரம் நழுவவில்லையே. இறக்கைகள் முறிந்து சோர்ந்து கண்கள் கிறுகிறுத்த போதிலும் எல்லையற்ற தேஜஸின் எல்லையை காண வேண்டி இவன் வீணாக மோகமடைகிறான். இவ்வாறே சித்தி வியாகுலமடைந்து விஷ்ணு அவாஜ்ய கருணாநிதியான சிவனாலே திருத்தப்பட்டார். இவ்வாறு பிரம்மாதி தேவ முக்தியர் முக்கியமானவர்களுடைய மூலமான தேஜஸை மிக அற்பங்களில் ஒருவன் அறிய விரும்பினால் அவன் தனக்கு தாழ்ந்து தியானிக்க சிவ பரமாத்மா அவனுக்கு புத்தி அருளினார். அவனுடைய அகங்காரம் நசிக்கும் என்று கூறிய கருணை மொழி கேட்டு கர்வந்தளர்ந்து எனக்குள்ளே நினைக்கலானேன். சிவ அனுகூலம் இன்றி சிவஞானம் வேதங்களாலோ தபசிகளாலோ தீர்த்தங்களாலோ உண்டாகாது. இரு சிறகுகள் சோர்ந்த போதிலும் அங்கங்கள் நகரப்பட மாட்டாது தளர்ந்த போதிலும் என் சித்தம் அகங்காரத்தை விருத்தி பண்ணவே நாடுகிறது. அந்தோ எப்பொழுதும் கிரியையுடையவனும் அனோத்மபல பரமனுமான நான் மிகவும் நிந்திக்கத்தக்கவன். சிவனிடம் மனதை செலுத்தி உள்ள சித்தர்களுக்கு என்றும் வந்தனம். அவர்களின் சேர்க்கையால் நான் தவம் புரிந்து சித்தத்தை சோதித்து எனக்கு எதிரில் தோன்றினாலும் எனக்கு ஆதாரமான இந்த சிவ தேஜஸை அறிவேன்.
அவருடைய பிரகாசத்தாலே தேவர்களுக்கெல்லாம் சத்ரு ஜெயம் அடைந்து பெருமையோடு இருக்கிறார்கள். வேதங்களும் அவருடைய பராத்மத்தை மகா மந்திரங்களும் கூட அறியவில்லை. ஆகையால் விசுவ விலாட்சணமான சம்புவை மட்டுமே சரணடைவேன். கமலக்கண்ணனான விஷ்ணுவை நோக்கி தகாத பேச்சு பேசினேன். சந்திரசேகரனான சிவனை பக்தி செய்து உண்டானேன். ஆஹா, இதென்ன ஆச்சரியம்! சம்புவிடம் முதிர்ந்த சூரர்களான எங்கள் இருவருக்கும் உண்டான அகங்காரத்தை கொண்டு நடத்திய அதிசயமான யுத்தத்தை கேட்டு அப்பெருமானான சங்கரர் தன் மகாத்மியத்தை வெளிப்படுத்தி எங்கள் இருவரின் கர்வத்தை அடக்கினார். தேவர்களால் பூஜிக்கப்பட்ட இந்த ஈஸ்வரனும் அக்னி ஸ்தம்பமுமான சதா சிவனை பூஜிக்கத் தொடங்குபவன் சம்சார சாகரத்தை கடக்க ஒரு படகு போல் ஆகிறான். அத்தியாயம் ஒன்று முற்றிற்று. அத்தியாயம் இரண்டு. பிரம்ம விஷ்ணுக்கள் ஸ்துதித்தலும் சதாரண சிவலிங்க மகிமையும். மேலும் பிரம்மா சொன்னார், அதன்மேல் என் எல்லா முகங்களோடும் வேதங்களை கோஷித்து சிவனை துதித்து பக்தியோடு மனதினால் ஆதரித்தேன். எவரால் இது யாவும் பிரகாசிக்கப்பட்டதோ தரிக்கப்படுகிறதோ அந்த மகானான சர்வலோகத்திற்கும் ஒரே மூலமான சிவனை உன்னை எப்பொழுதும் வணங்குகிறேன். பிறவி குருடர் சூரியனை காணாதது போல் உன் தயையற்றவர்கள் ஜகம் அனைத்தையும் எப்பொழுதும் பிரகாசிப்பிக்கிற இந்த தேஜஸை அறிய முடியாது. இது களங்கமற்ற பூலிங்கம். ஆத்மாத்தியமான திருஷ்டிகள் மட்டும் காணக்கூடும். இது உன் பக்தர்களால் மட்டும் உள்ளலையோ வெளியையோ அனுபவிக்கப்படும். இதன் உருவம் எல்லையற்றது. கண்ணாடியில் பிரதிபிம்பம் போல் இது யோகிகளின் ஹிருதயத்தில் ஜொலிக்கின்றது. இதுவேதான் உன் உருவம் ஓ தேவேசா. அல்லது இது சங்கரருடைய சத்தியமான சக்தி. இந்த சூக்ஷ்மத்திற்கு அதிசூக்ஷ்மம். உன்னை விட்டு வேறொன்று அப்படி ஏ வேறொன்று இருந்தாலும் அதை உன்னுள்ளே லயமாகி விடுகிறது. அற்பனான ஒருவன் உன் கருணைக்கு ஆளானால் சந்தேகம் இன்றி அவன் மகானாகிறான். உனக்கு அந்நியமான வஸ்து இல்லை. உனக்கு அதிகம் ஏது? உன்னை ஆசிரித்தால் என்னை விட மேலானவர் வேறொருவர் இல்லை. உன்னிடம் ஒப்புவிக்கப்பட்ட மனது உன்னை விட்டு ஒருபோதும் சம்மிக்காது. அப்படி இருக்க உன்னை ஸ்துதிக்க வாக்கு எப்படி பிரதிவிக்க கூடும்? ஏ ஈசா மகாதேவா, நீ சுயம்புவாக தயை கூற வேண்டும். புவனங்களுக்கு அப்பால் வியாபித்தவரே, பக்தனான எம்மை உம் திருஷ்டிக்கு உட்பட்டு ஆட்கொள்ள வேண்டும். இப்படி துதித்து வணக்கத்துடன் திரும்ப திரும்ப நமஸ்கரித்து கைகூப்பிக் கொண்டு பகவான் சன்னதியில் நின்றேன். அப்பொழுது சமுத்திர கோஷம் போல் விஷ்ணுவின் கம்பீரமான தவணி கேட்டது. அவர் மறுபடியும் சாஷ்டாங்கமாக வக்கால் சங்கரனை கீர்த்தனம் பண்ணினார். ஜெயதிரிபுரவாசா, ஜெய கங்காதாரா, ஏ பிரபு, ஜெயநாதா, விரூபஷா, ஜெயச்சந்திரசேகரா, ஏ சம்போ, காரணமில்லாமல் உன் கருணை அபரிமிதமாய் வளர்கிறதே. அதனால் உன் பக்தர்கள் பரித்தவித்தமா அவர்களுக்கு ஞானம் உண்டாகிறது. சர்வ வித்யாசனமும் சர்வ சம்பத்துக்களை கூட்டி வைக்கின்றவனும் புராணனும் புத்திரர்களிடையே பிதாவை போல் பெருகினவனும் அநேக உருவங்களோடு கூடியவனும் அவைகளில் ஒரு மூர்த்தியை கூட புதிய கீர்த்தனத்தால் துதிக்க வல்லமை இல்லேன். அப்படி இருக்க ஈசனே, முழுவதும் உன்னை துதிக்க எப்படி முடியும்? உனக்கு அறிய உனக்குத்தான் முடியும், அல்லது உன் கிருபாஷ்ரம் பெற்றவர்களால் தான் முடியும். ஏனெனில் குளவி புழுவை பிடித்து அதை தன் போக்கிலக்கு அப்படியே தேவர்களும் உன் ஐஸ்வர்ய லேசத்தால் பிரபுக்களாகவில்லையே, அக்னி ஜுவாலையை சம்பத்தால் ஆக மூண்டவில்லையே, தேசாகால கிரியை பேதங்களால் அக்னி வேறுபடுவது போல நீ ஒருவனானாலும் விஷய பேதங்கள் வேறுபட்டால் போல் இருக்கிறதே. அனுகிரகமாய் தன்மையான தேவனே சங்கரா, உன் ரூபத்தை காட்டு. சர்வதாரணா, எங்கள் இருவரின் கண்களும் ஆனந்தம் அடையட்டும். இவ்விதம் சிரத்தை பக்தியுடன் பணிந்து நமஸ்கரித்து துதித்து நின்ற எங்கள் இருவருக்கும் சம்பு கிருபை கூர்ந்தார். எப்படியெனில் மறுபடியும் தேஜஸ்தம்மின்றி காலகண்டன் கபிலவர்மனுமாக அர்த்த சந்திரனை தரித்த புருஷனுமாகவும் ஆர்ப்பவித்தார். கரங்களில் கோடாரியும் மான் குட்டியும் கொண்டு வர பயம் காட்டி அந்த பிரபு எங்களை நோக்கி, ஏ புத்திரர்களே, இருவர்களின் பக்தியையும் உங்கள் மனது என் பரமானந்தத்தையும் பற்றி எனக்கு மிகவும் சந்தோஷம். நீங்கள் முறையே உலகங்களுக்கு சிருஷ்டிகர்த்தாவும் பாலகனும் ஆக கடவீர்கள். உங்கள் இஷ்டத்தின் பொருட்டு நான் வெளிப்பட்டு வரமளிக்க வந்திருக்கிறேன். வேண்டிய வரங்களை கேளுங்கள். இப்படி சொன்னதை நாங்கள் கேட்டு மிகவும் சந்தோஷித்து கைகூப்பி தனித்தனியாய் எங்களுக்கு இஷ்டமானதை பிரார்த்தித்தோம். திரிலோக விதாயான நான் அபரிஜாத ஸ்வரூபமான ஈஸ்வரனை வேத மந்திரங்கொண்டு சிசுவை போல் துதித்தேன். எப்போதும் கருணையுடன் வரமளிக்கின்ற ஈஸ்வரனும் தேஜாமயனும் மகாதேவனும் யோகிகளால் தியானிக்கப்பட்டவனும் கள்ளங்கபடமற்றவனும் உன் வடிவத்திற்கு வந்தனம். உனது தேஜக தேஜஸால் ஆகாயமும் அந்தரங்கங்களும் பூரிக்கப்பட்டன. தேவா, ஸ்தனத்தில் தேவலோகம் எதுவென்று சந்தேகிக்கப்படுவதாயிற்று. ஏனெனில் சித்த சரணா கந்தர்வ வேத பிரம்ம ரிஷிகள் யாவரும் உன் ஒளியால் ஸ்வர்க்கத்தை விட்டு வெளியே திரிய தொடங்கினர். இன்னும் பூமி முழுவதும் உன் தேஜஸால் பாதிக்கப்பட்டு சராசரங்களை விளைவிக்க முடியாமற் போகும். ஆகையால் தேஜஸை உள்ளடக்கி அருணாச்சலம் என்ற ஸ்தாவரலிங்கமாய் உலகிலுக்கு அனுகரித்தான் பொருட்டு அமர வேண்டும். ஜோதிமயமான இந்த அருணாச்சல உருவத்தை எந்த மனுஷர்கள் பக்தியோடு ஆதரிக்கிறார்களோ அவர்களுக்கு அமரர்களைக் காட்டிலும் மேலானவர்கள் சித்த கணங்கள், பிரம்ம ரிஷிகள் முதலிய சகல யோகங்களும் பூமியில் மானிட தன்மை அடைந்து இதை சேவிக்கட்டும். தேவராசிகளான கற்பாகாதி விருட்சங்கள் இதை என்றும் சேகிக்கும் பொருட்டு பல வகை பழங்களை கொடுக்கும் சிறந்த விருட்சங்களாக இங்கே முளைத்து வளரட்டும். சிங்கம் முதலிய விலங்குகள் யாவும் பாவம் என்ற தடை போக்கி மிக சாந்தமாய் இங்கே சஞ்சரிக்கட்டும். அயத்வயங்களில் வேகதியுள்ள சூரியன் லிங்கரூபமான உன்னுச்சியை எப்போதும் தாண்ட முடியாது. அதிசயமான துந்துபி சங்கநாதங்களோடும் யசேஷ்டையான புஷ்பதாரைகளோடும் அப்சரசிகளின் நாட்டிய சங்கீதங்களோடும் தேவனே நீ பூஜிக்கப்பட வேண்டும். எந்த காலத்திலும் உன் சன்னதியை அடைந்த மனிதர்கள் அமரத்தன்மையை மட்டும் அருள வேண்டும். ஏ அருணாச்சலா, உன்னை நாடின எல்லா மனிதர்களும் ஈசத்துவம், வசிஷ்டம், சௌபாக்கியம், கலாவஞ்சனங்களையும் பெறட்டும். பின்னே பயவங்களையெல்லாம் பூரணமாக்கியும் சர்வ வியாதிகளை போக்கியும் எல்லா கோரிக்கைகளையும் நிறைவேற்றியும் உன் இருப்பை தெரிவிக்க வேண்டும். அப்படியே என்று சொல்லவே லக்ஷ்மிபதியான விஷ்ணு அருணாத்பதியும் வரதனும் ஆன சிவனை வணங்கி பின் வருமாறு பிரார்த்திக்கிறார். கருணை நிறைந்தவரே, அருள் புரிதல் வேண்டும். சோனாகிரி பிரபுவே, மகேஷா, சர்வலோக நன்மையின் பொருட்டு வெளிப்பட்டவனே, உன்னை தொழுவது நான் எப்படி ஜகத்ரக்ஷமாக சாமர்த்தியம் ஸ்ரீ பக்திமமும் அடைந்தேனோ அப்படியே உன் பக்தர்கள் யாவரும் அடையட்டும். உனது மகா அற்புதமான இந்த ரூபத்தை அற்ப புண்ணியர்கள் உபாசிக்க முடியாது தலைவா. உனது கோடிகள் பிரம்மாவிலும் எண்ணிலடங்கா கூட காணப்படவில்லை. எந்த மனிதர்கள் உன்னை பிரதட்சிணமாக நமஸ்கார நிதிரிய கீதங்களால் பூஜித்து ஆர்ப்பரிக்கிறார்களோ ஆதரிக்கிறார்களோ அவர்கள் பாவங்கள் நீங்கி கிருதார்களாகட்டும். யார் உன்னை உபவாசம், விரதம், சஸ்திரம், உபச்சாரம், பூஜை முதலியவற்றால் உபசரிக்கிறார்களோ அவர்கள் சர்வ பௌமார்கள் ஆகட்டும். அருணகிரியாக மறுபடியும் ஆன ஈசா, உன் சன்னதியில் சோலை, மண்டபம், கிணறு, குளம் முதலியவற்றை உண்டாக்கினாலும் சாஸ்திர ஆராய்ச்சி அல்லது அங்க பிரதட்சித்தை நீ செய்தாலும் அவன் பாவம் யாவும் உடனே நீங்கி சுத்தனாகி அசுஷ்டைஸ்வரியங்களை அடையட்டும். உன் சன்னதிக்கு வரும் பக்தர்கள் எங்கள் இருவரையும் விடாது உன் பாத கமலத்தையே தியானிக்கட்டும். அப்படியே ஆகுக என்று விஷ்ணுவுக்கு வரங்கொடுத்த சந்திரசேகரர் அருணாச்சல ரூபமான ஸ்தாவரலிங்க வடிவமானார்.
இதுவேதான் தேஜாலிங்கம் என்பது. சர்வலோகங்களும் ஆதி மூலம் பூமியில் அருணாத்ரி எனும் பெயருடன் விளங்குவது. பிரளயத்தில் நான்கு சமுத்திரங்களும் ஒருங்கே பொங்கி உலகங்கள் யாவும் மூழ்க இதன் எல்லை மட்டும் தொடப்படாது. புஷ்பகரம் முதலிய மகா மேகங்கள் மூ உலகங்களையும் யானை துதிக்கை போன்று வருஷ தாரைகளால் பிரகிவித்து செய்தபின் இதன் சாரல்களில் வந்து படிந்திருக்கும் மகாபூதங்கள் சங்கரிக்கப்பட்டு பிரகிருதியும் அடங்கி போனது. சர்வ பீஷங்களும் தடையின்றி இங்கே அழைக்கப்பட்டன. பிரளயம் முடிந்தவுடன் என்னால் அழைக்கப்பட்டன. இதன் பாதவிஷேகளான பிரம்மாக்களும் வேதாத்தியனும் சக்தியும் சர்வ வித்தைகளும் கலைகளும் சாஸ்திர சம்பத்துகளும் வேதவாகமங்களும் இத்தகைய உண்மையில் நிலைத்திருக்கும் இதன் குடை குகைகளில் முனிகள், விரத மனுஷ பட்டர்கள், ஜடாத்ரிகள் யாவரும் கோடி சூரிய அக்னி தேஜஸ்களோடும் ஜுவலிக்கிறார்கள். யாரோ ஒருவர் சதா சிவன் என பாடுகிறாரோ அவரேதான் பிரம்மையான ஐந்து மகாமூர்த்தங்களே ஐந்து கரங்களாகி பஞ்சாட்சர வடிவோடும் ஆ என்ற பீடத்தின் மீதிருந்து நாத ரூபமாய் பரிணமிக்கிறார். அவர்தான் அஷ்டலிங்கமாய் அஷ்டதிக்கு பாலகர்களால் ஆதரிக்கப்படுகிறார். அவர்தான் அஷ்டாமூர்த்தியாய் இருந்து அஷ்ட சித்தி தருகிறார். அவர் பொருட்டு தேவ முக்திகர்களும் யாவும் தங்கள் தங்கள் லோகங்களை விட்டு மோட்சத்தை இச்சியாமல் கனகாட்சத்திலே வசிக்கிறார்கள். இவ்வாறு பூலோகத்தின் சகல புண்ணியங்களும் பரிபக்குவமாகி அருணாத்ரி என்ற பிரசித்தி பெற்று பக்த கோடிகளுக்கு பக்தி என்ற வார்த்தையை கொடுக்கின்றது. சகலமும் மேருகளில் இருந்தும் வேத கணங்களும் இங்கே வந்து சகல பீஷ்டங்களையும் பூர்த்தி செய்யும் சம்புவான சோனாத்ரிநாதரை ஆதரிக்கிறார்கள். இப்படி பிரம்மனுடைய வாக்கை பக்தியுடன் கேட்ட ஸ்னகர் மனம் விகசித்து மிக வணக்கத்துடன் தன் பிதாவை நமஸ்கரித்து மேலும் வேதங்களின் சாரம் முழுவதையும் சொல்லி சொல்லி கேட்டார். தொடர்ந்து நீங்களும் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Thirupugazh adimai சேனலோடு. திருச்சிற்றம்பலம்.